ஒரு படத்தோட ஷூட்டிங் வந்து நடக்காமல் இருக்குன்னா அதுக்கு வந்து 1000 காரணம் இருக்கலாம். பட் ஆனால் வந்து இந்த காரணத்தெல்லாம் வந்து இந்த படத்தோட டீம் வந்து வெளில சொல்லவே மாட்டாங்க. ஆனால் வந்து ஒரு சில பேர் வந்து இதுதான் சாக்குன்னு சொல்லிட்டு இந்த படம் வந்து ட்ராப்பு, இந்த படம் வந்து அவ்வளோதான், இந்த படத்தில் வந்து கமிட்டான நடிகர்கள்லாம் வந்து ஒவ்வொருத்தவங்களாம் வெளில போயிட்டே இருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து ஒரு கிட்டத்தட்ட வந்து ஃபேக்கான ஒரு விஷயத்தை வந்து பரப்ப ஆரம்பிச்சிடறாங்க. இதை வந்து கண்கூடாக நம்மளால் வந்து பார்க்க முடியுது. ஏகப்பட்ட பேர் வந்து இப்படி தான் பேசிகிட்டு இருக்காங்க. பட் ஆனால் உண்மை என்னென்னா, இந்த thug life படத்தில் என்ன நடந்துக்கிட்டு இருக்குது, என்ன நடக்க போகுது, இந்த படம் எந்த மாதிரி இருக்க போகுது, உண்மையிலே kamal சாரோட கெரியரில் இந்த படம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறது தான் இந்த பதிவில் நாம் வந்து பார்க்க போகிறோம். So welcome back our channel. நான் உங்கள் Mani Hari. Mani Ratnam sir, Kamal sir Nayakan படத்துக்கு அப்புறமா இந்த படத்தில் தான் இணைந்து ஒர்க் பண்ண போகிறாங்க. ஸோ kamal சாரோட 234வது படம் இந்த thug life படம். ஸோ மணிரத்னம் சாரோட உண்மையிலே இந்த படம் மிக மிக முக்கியமானது. என்ன காரணம்னா, இந்த படம் வந்து இவரோட கெரியரை வந்து அடுத்த லெவலுக்கு கொண்டு போக வேண்டிய ஒரே படம். ஸோ இதுக்கு முன்னாடி மணிரத்னம் சாரோட எல்லா படமுமே வந்து பிளாக் பாஸ்டர் ஒரு வெற்றி படம் தான். பட் இப்போ உள்ள காலத்துக்கு தகுந்த மாதிரி மார்க்கெட்டும் செம்மையாக எகிர்ப்பு கிடக்கு. ஸோ ஏகப்பட்ட புதுமுக இயக்குனர்கள் சினிமா இண்டஸ்ட்ரியில் காலெடுத்து வச்சுட்டாங்க. ஸோ ஒவ்வொரு படங்களும் வசூலை வாரி குவிக்குது. இங்கே வசூல் பண்ணுற படங்கள் தான் நல்ல படங்கள், வசூல் பண்ணாத படங்கள் கெட்ட படங்கள். வசூலை அதிகமாக கொடுக்குற ஒரு படத்தை எந்த டைரக்டர் எடுத்திருக்காரோ அவர் தான் டாக் ஆஃப் the town, அவர் தான் நல்ல டைரக்டர். ஸோ வாண்டட் லிஸ்ட்டில் அந்த டைரக்டர் தான் இடம் பிடிப்பார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. அப்படிங்கிற ஒரு பேச்சுவார்த்தையும் இண்டஸ்ட்ரியில் போயிட்டு தான் இருக்குது. பட் மணிரத்னம் சாருக்கு இந்த ஆசை இப்போ வந்திருக்கு. ஸோ திரும்பவும் இந்திய சினிமாவில் ஒரு ரவுண்டு வரணும் அப்படின்னு ஆசைப்பட்டிருக்காரு. அதனால் kamal சார் வந்து தேர்ந்தெடுத்திருக்காரு. ஸோ thug life படத்தோட கதை kamal சாருக்கு மட்டும்தான் பொருத்தமாக இருக்குன்னு கிட்டத்தட்ட 30 வருஷத்துக்கு மேலே இந்த படத்தோட கதையை தக்க வச்சுக்கிட்டு இப்போ தான் வந்து அவிழ்த்து விட்டுருக்காரு. ஸோ இந்த படத்தோட ஷூட்டிங் ஆல்ரெடி வந்து ஒரு சின்ன போர்ஷன் மட்டும் சென்னையில் ஒரு சில பகுதிகளில் மணிரத்னம் சார் இந்த படம் சம்மந்தமான முக்கியமான சீக்வன்ஸை ஷூட் பண்ணியிருக்காரு. ஸோ அதுக்கப்புறம் வந்து இவங்க வந்து ஷூட்டிங் சம்மந்தமான எந்த ஒரு வேலையிலையுமே இவங்க வந்து ஈடுபடவே இல்லை. சாலிடாக சொல்லப்போனால் மணிரத்னம் சார் படத்தோட அந்த லொக்கேஷன் தேடுற வேலையில் செம்மையாக வந்து பிஸி ஆகிட்டார். ஸோ ஒரு side Kamal sir election date announce பண்ணிட்டு வந்துருச்சு. ஸோ வந்த நாள்லேருந்து இப்போ வரைக்கும் election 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 பற்றின மட்டும்தான் இவர் வந்து சிந்திக்கிறார். ஸோ எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் தான் இவர் கமிட்டான மற்ற வேலைகளில் கவனம் செலுத்துவார் அப்படிங்கிற விஷயத்த ஆல்ரெடி kamal சார் வந்து ஓப்பனாகவே சொல்லிட்டாங்க. பட் thug life படத்தோட ஷூட்டிங் நடக்காமல் இருக்கிறதுனால, ஜெயம் ரவி அவர்கள் வந்து வேறொரு படத்தில் கமிட் ஆகி நடிச்சிட்ருக்கிறதுனால, துல்கர் சர்மா அவர்கள் வேறொரு படத்தில் கமிட் ஆகி நடிச்சிட்ருக்கிறதுனால thug life படத்துலேருந்து இவங்க ரெண்டு பேரும் வெளியில் வந்துட்டாங்க அப்படிங்கிற ஒரு பொய்யான ஒரு விஷயத்த ஒருத்தர் வந்து கொளுத்தி போட்டிருக்காப்புல. அவர் யார் என்னன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ அந்த மாதிரி ஒரு ஆள் கொளுத்தி போட்டதுனால நிறைய பேர் வந்து உண்மைன்னு நம்பிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் நாள் போக்கில் வந்து இது வந்து ஃபேக்கு தான் அப்படின்னு யாராச்சும் ஒருத்தவங்க வந்து பேசுவாங்க நம்மளை மாதிரி அப்படின்னு நினச்சா யாருமே பேசவே இல்லை. அவங்களும் என்ன சொல்லிட்டாங்க, ஜெயம் ரவி அடுத்து துல்கர் அடுத்து கௌதம் கார்த்தி அவர்களும் இந்த ப்ராஜெக்ட் விட்டு வெளில வந்துட்டார், அடுத்தது யார் த்ரிஷாவா, அடுத்தது யார் ஐஸ்வர்யா லட்சுமியா, அடுத்தது யார் அபிராமியா, அடுத்தது யார் நாசரா, அப்படி இப்படின்னு இவங்களும் வந்து இஷ்டத்துக்கு கொளுத்தி போட ஆரம்பிச்சிட்டாங்க. அத்த என்ன சொல்கிறதுனே தெரில, எங்கடா இருக்கீங்க நீங்கள்லாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. எனிவே ஒருத்தவங்களை வந்து பிடிச்சாலும் பிடிக்காட்டியும் வந்து உள்ளதை உள்ளபடி சொல்லிடணும். நம்ம சேனலை வந்து தொடர்ந்து பார்த்துட்ருக்கோம்னு நல்லா தெரியும். ஸோ பிடிச்சாலும் பிடிக்காட்டியும் என்ன நடந்துகிட்ருக்கு அப்படிங்கிறத அக்யூரேட்டாக உள்ளதை உள்ளபடி நான் சொல்லிவிடுவேன். தப்போ ரைட்டோ இதுதான் நடக்கும். பட் ஆனால் வந்து இந்த thug life படத்தை பற்றி நான் இவ்வளோ நாள் பேசாமல் இருந்ததுக்கு முக்கிய காரணம் இந்த படத்தோட அந்த ஷூட்டிங் நடக்கவே இல்லை. அதுவும் இல்லாமல் இந்த படத்தோட எந்த ஒரு அப்டேட்டும் இப்போ ரீசெண்டாக வந்து கிடைக்கவும் இல்லை. ஸோ ஷூட்டிங் ஆரம்பித்தா தான் படத்தோட அப்டேட்டுகள் ஒவ்வொன்றா வந்து கிடைக்கும். அதுக்கப்புறம் தான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ண முடியும் அப்படிங்கிறதுக்காண்டி நான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். பட் ஆனால் வந்து ரொம்ப ரொம்ப எல்லை மீறி எல்லாருமே பேச ஆரம்பித்ததுனால வேறு வழியே இல்லை, இது சம்மந்தமாக தேடியே ஆகணும் அப்படிங்கிறதுக்காண்டி நிறைய விஷயத்தை தேட ஆரம்பித்தேன். ஒரு சில ஆர்டிக்கலும் நான் படித்தேன். ஸோ அப்படி படிக்கிறப்ப எனக்கு ஒரு சில விஷயங்கள் வந்து தெரிய வந்துச்சு. அப்போ தான் எனக்கு வந்து வாவ், இதுதான் விஷயமா அப்படிங்கிற மாதிரி எனக்கு கம்ப்ளீட்டாக புரிஞ்சிச்சு. ஸோ இது மட்டும் இல்லை, kamal சார் வந்து இந்த எலெக்ஷன் ஆரம்பிக்கிறதுக்கு 2-3 நாளைக்கு முன்னாடி, அதாவது இந்த எலெக்ஷன் பரப்புரை மேற்கொள்கிறதுக்கு முன்னாடி 2-3 நாளைக்கு முன்னாடி ஒரு அஃபிஷியலான ஒரு இன்டர்வியூ ஒன்று கொடுத்துருந்தாரு. அப்போ கூட வந்து கரண்ட் ஒர்க்கிங்கில் தான் thug life இருக்குது அப்படிங்கிற விஷயத்த மென்ஷன் பண்ணியிருந்தார். ஸோ அதுக்கப்புறம் வந்து இந்த ஆர்டிக்கல்லாம் படித்து பார்க்குறப்ப ஓகே ரைட், எல்லாமே கன்ஃபார்மாக தான் இருக்குது. பட்டு அடுத்த கட்ட ஷூட்டிங் இவங்க எப்போ ஆரம்பிக்க போகிறாங்க அப்படிங்கிறத பார்த்தா தேடி பார்க்குறப்ப இல்லை இல்லை ஆல்ரெடி ஷூட்டிங்கில் தான்ப்பா இருக்குது thug life அப்படிங்கிற மாதிரி நமக்கு ஆன்சர் வருது. என்ன சொல்கிறதுனே தெரில. இங்கே நிறைய பேர் வந்து படம் வந்து ட்ராப்பு அப்படின்னு பேச ஆரம்பித்தாங்க. ஒரு சில பேர் வந்து ஷூட்டிங்கே வந்து இனிமேட்டு நடக்கவே போகிறதில்ல, 6-7 மாதத்துக்கு மணிரத்னம் சார் ஷூட்டிங்கே நடத்த மாட்டார், அவ்வளோ காண்டில் இருக்கார் kamal சார் மேலே அப்படின்லாம் பேச ஆரம்பித்தானுங்க. ஆனால் பாருங்கள், மணிரத்னம் சார் சைலண்டாக வந்து ராஜஸ்தானில் thug life படத்தோட ஷூட்டிங்கை நடத்திக்கிட்டு இருக்காருங்க. அந்த ஷூட்டிங்கில் கிட்டத்தட்ட வந்து சிலம்பரசன் எஸ்டிஆர் அவர்கள் ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு. என்ன ஒரு சர்ப்ரைஸான ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம். எஸ்டிஆர் அவர்கள் thug life படத்தில் எப்போங்க ஜாயின் பண்ணார் அப்படின்னு தானே கேட்க வரீங்க. ஆல்ரெடி வந்து பேச்சுவார்த்தையில் தாங்க இருந்துச்சு. எஸ்டிஆர் 48 படத்தோட அந்த ஒர்க்கிங்கு, அந்த ப்ரீப்ரொடக்ஷன் ஒர்க்கு இதெல்லாம் வந்து போயிட்டு இருந்ததுனால பெருசாக எந்த ஒரு கமிட்மெண்ட்லையும் இவர் வந்து கமிட் ஆகவே இல்லை. பட் ஆனால் வந்து எஸ்டிஆர் 48 வேலைகள் வந்து கிட்டத்தட்ட வந்து ப்ரீ ப்ரொடக்ஷன் ஒர்க்கு இன்னும் கொஞ்சம் அதிகமாக இழுக்கும் அப்படிங்கிறத இவர் புரிஞ்சுக்கிட்டதுனால மணிரத்னம் சாரும் kamal சாரும் வந்து ஆல்ரெடி வந்து சிலம்பரசன் கண்டிப்பாக வந்து ஒரு ப்ராஜெக்டில் சேர்ந்து ஒர்க் பண்ணுவோம் அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருக்காங்க. எஸ்டிஆர் அவர்களும் ஒரு சில ஈவெண்ட்டில் கூட ஷேர் பண்ணியிருந்தார். ஸோ மணிரத்னம் சார் செக்கச்சவந்த வானம் படத்தில் எஸ்டிஆர் அவர்களுக்கு வேறு மாதிரி ஒரு கம்பேக்கான ஒரு படத்தை கொடுத்தாப்புல. So Kamal sir Rajkamal film international STR 48 அப்படிங்கிற ஒரு படம் தயாராகிட்டு இருக்கு. ஸோ கூட்டி கழித்து பாருங்கள், மாட்டேன்னா சொல்ல போகிறாரு, ஓகே சொல்லிட்டாருங்க. ஸோ எஸ்டிஆரோட 48 வரத்துக்கு முன்னாடி thug life படம் வரப்போகுதுங்க. ஸோ ஆக்சுவலாக இந்த ஒரு படத்தில் மட்டும் எஸ்டிஆருக்கு பார்த்தீங்கன்னா டியூவல் ரோலுங்க. நம்ப முடியலல்ல? ஆமாங்க, ஜெயம் ரவி அவர்களுக்கு இந்த படத்தில் வந்து கேமியோ ரோல் தான். அதே மாதிரி துல்கர் சல்மான் அவர்களுக்கும் இந்த படத்தில் வந்து கேமியோ ரோல் தான். கௌதம் கார்த்திக் மட்டும்தான் இந்த படத்தில் வந்து இம்பார்ட்டன்ட் ரோல் கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ த்ரிஷாவுக்கு பேரா ஜெயம் ரவி அவர்கள் இருப்பார் அப்படின்னு வந்து எதிர்பார்க்கப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் வந்து துல்கர் கமிட் ஆனதுக்கப்புறம் கண்டிப்பாக வந்து த்ரிஷாவுக்கு பேர் துல்கர் தான் அப்படிங்கிறத நமக்கு ஓரளவுக்கு வந்து ரைட் ஓகே அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அடுத்தது வந்து கௌதம் கார்த்திக் உள்ளே வந்ததுக்கப்புறம் இல்லை இல்லை த்ரிஷாவுக்கு பேர் கௌதம் கார்த்தி தான் அப்படிங்கிற மாதிரி நமக்கு வந்து லைட்டாக ஓகே இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. ஆனால் அலசி ஆராய்ஞ்சு பார்க்குறப்ப துல்கர் சர்மா இல்லை, ஜெயம் ரவி இல்லை, கௌதம் கார்த்தி இல்லை, கடைசியாக வந்தது எஸ்டிஆர். ஸோ எஸ்டிஆர் தான் த்ரிஷாவுக்கு பேரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ தகவல்லாம் அப்படி தான் இருக்குது. ஸோ கண்டிப்பாக வந்து இந்த thug life படம் உண்மையிலே மணிரத்னம் சாருக்கும் சரி, இந்த படத்தில் நடிக்கிற அனைத்து நடிகர்களும் சரி, டெக்னீஷியன்களும் சரி, உண்மையிலே இது வேற மாதிரி ஒரு வெற்றியை தான் வாங்கி கொடுக்க போகுது. ஸோ ஏன்னா இந்த படத்தோட கதை நாம் நினைக்கிற மாதிரி ஹிஸ்டாரிக்கல் பேஸ்ட் மூவி மட்டும் கிடையாது. ஸோ சம்திங் டிஃப்ரெண்ட்டான ஒரு ஸ்டோரியில் தான் இந்த படம் வெளில வரப்போகுது. அதுவும் இல்லாமல் இந்த படத்தில் வந்து kamal சாரோட லுக்கே செம்ம டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ அந்த டைட்டில் என்ட்ரோ வீடியோவில் கூட நாம் வந்து பார்த்தோம், இந்த லுக்கில் தான் வந்து படம் ஃபுல்லாக வரப்போகிறாரு அப்படின்னு நாம் வந்து நினச்சிக்கிட்டு இருந்தா, இல்லை இல்லை, இன்னும் நிறைய வித்தியாசமான லுக்கு இந்த படத்தில் வந்து kamal சாருக்கு இருக்குது அப்படிங்கிற மாதிரி தகவல் கிடைக்கிது. ஏன்னா kamal சாரோட படம் உண்மையிலே வந்து டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும். ஸோ இன்னொரு விஷயம், இந்த விக்ரம் படத்தில் வந்து kamal சாருக்கு வந்து எப்படி வந்து பேரே இல்லாமல் இருந்துச்சோ அதே மாதிரி தான் இந்த படத்துலையும் kamal சாருக்கு எந்த ஒரு பேரும் கிடையாது. ரெகுலரான kamal சார் படத்தில் டூயட்டு, அந்த ரொமான்ஸு, அது இதெல்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் இனிமேட்டு kamal சார் படத்தில் இடமே பிடிக்காது. ஏன்னா ஏஜுக்கு ஏற்ற ஒரு கேரக்டரை வந்து சூஸ் பண்ணி நடிக்கிறதுல இன்ட்ரெஸ்ட் காட்டிகிட்டு இருக்காரு kamal சார். ஸோ அதன்படி பார்க்குறப்ப இந்த படத்தில் வந்து kamal சாரோட கேரக்டர் மட்டும் பெருசாக பேசப்படும். ஸோ கேரக்டர் மட்டும்தான் இந்த படத்தில் இருக்குமே தவிர்த்து மற்றபடி கேரக்டரை வந்து பேஸ் பண்ணி ரொமான்ஸு, லவ் சீனு, அது இது எதுவுமே கிடையாதுங்க. ஸோ ப்ராப்பரான ஒரு கமர்ஷியல் படமாக தான் இந்த படம் வந்து ரெடி ஆகுது. ஆனால் இந்த படத்தில் வந்து kamal சாருக்கு பேர் இல்லாதனால இந்த படத்தில் வந்து டூயட்லாம் இருக்கவே இருக்காது அப்படின்லாம் நினைக்காதீங்க. மணிரத்னம் சாரோட படம் டூயட் இல்லாமல் இவரோட படம் இருக்கவே இருக்காது. கதையோட ஒன்றி வர மாதிரி அழகான ஒரு பாடலை கொடுத்துருவார். ஏஆர் ரஹ்மான் அவர்கள் வேற இருக்கார். ஸோ மனுஷன் பேக்ரவுண்டில் பிரித்து மேய்ஞ்சிருவார். மணிரத்னம் சார், ஏஆர் ரஹ்மான் இந்த காம்போவில் வெளில வந்த அனைத்து பாடல்களுமே வந்து சூப்பர் டூப்பர் ஹிட்டு. ஸோ காலத்துக்கு நின்று பேசும், காலத்துக்கும் உட்கார்ந்து கேட்கலாம், அந்த அளவுக்கு அற்புதமான பாடல்களை இந்த காம்போ வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த படத்துலேயும் வந்து வித்தியாசத்தின் உச்சமாக மியூசிக்கலாக உண்மையிலே நமக்கு வந்து செம்மையான ஒரு அனுபவத்தை தான் இந்த படம் வந்து கொடுக்க போகுது. கடைசியாக நிறைய பேர் எதிர்பார்க்குறது இந்த ஜெயம் ரவியும் துல்கர் சல்மாவும் இந்த படத்துலேருந்து வெளில போயிட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி தான் என்கிட்ட நீங்கள் கேட்க வரீங்க. பட் என்ன விஷயம்னா, இவங்க ரெண்டு பேருமே வந்து இந்த படத்தில் வந்து கமிட்டான நாள்லேருந்து இப்போ வரைக்கும் இந்த thug life படத்தோட டீம் கூட ட்ராவல் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. அப்பப்போ டிஸ்கஷன் போயிட்டு தான் இருக்குது. ஸோ மணிரத்னம் சார் படத்தில் ஒரு நடிகர் கமிட் ஆகி வெளில வந்ததை சரித்திரமே கிடையாது. அதே மாதிரி kamal சார் இருக்கிற ஒரு படத்தில் ஒரு நடிகர் வந்து கமிட் ஆகி வெளில வந்ததாக சரித்திரமே கிடையாது. எந்த ஒரு டெக்னீஷியனும் வெளில வர மாட்டாங்க, எந்த ஒரு நடிகரும் வெளில வர மாட்டாங்க. ஸோ அப்படி இருக்கிறப்ப இவங்க மட்டும் எப்படிங்க வெளில வருவாங்க? அது இல்லாமல் வந்து Kamal sir legend, Mani Ratnam sir legend, Rajkamal film international ஒரு எப்படி சொல்கிறது, அது ஒரு பிராண்டுங்க. அதே மாதிரி மெட்ராஸ் டாக்கீஸ் அப்படிங்கிறது ஒரு பிராண்டு. ஸோ இந்த ரெண்டு விஷயத்துலையுமே வந்து ஒருத்தவங்களுக்கு வந்து நடிக்க வாய்ப்பு வருது அப்படிங்கிறப்ப எப்படிங்க மாட்டேன்னு சொல்லுவாங்க, எப்படி வந்து வெளில வருவாங்க? ஸோ thug life படத்துலேருந்து யாருமே வெளில வரலங்க. ஸோ thug life படத்தோட ஷூட்டிங் ராஜஸ்தானில் இப்போ நான் பேசிகிட்டு இருக்கேன்ல உங்கள் முன்னாடி, இந்த டைம் கூட நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஸோ புதுசாக ஜாயின் பண்ணியிருக்கிறது தான் சிலம்பரசன். ஸோ எஸ்டிஆர் அவர்களோட 48 வாரத்துக்கு முன்னாடி thug life படம் கண்டிப்பாக ரிலீஸ் ஆகிடும். அது இல்லாமல் வந்து ஜெயம் ரவி இருக்கிற ஒரு படத்தில் எஸ்டிஆர் அவர்கள் இருக்க மாட்டார் அப்படிங்கிற ஒரு ஒரு ரூமர் வந்து போயிட்டுருக்கு. ஸோ ஜெயம் ரவிக்கும் எஸ்டிஆர் அவர்களுக்கும் எந்த ஒரு பிரச்சனையுமே நடக்கவே இல்லை. ஸோ இவங்க ரெண்டு பேருமே வந்து இப்போ வரைக்கும் நண்பர்களாக தான் இருக்காங்க. ஸோ கூட உள்ள பக்கிங்க தான் இதை வந்து எப்படி சொல்கிறது, ஒன்றுமே இல்லாத ஒரு விஷயத்தை வந்து சாம்பிராணி போட்டு புகையை விட்டுட்டு இருக்குங்க. ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் நார்மலாக தான் இருக்காங்க. ஸோ thug life படத்தில் ஜெயம் ரவியும் இருக்கார், எஸ்டிஆர் அவர்களும் இருக்காங்க. ஸோ துல்கர் சர்மாவும் இருக்காங்க, கௌதம் கார்த்தியும் இருக்காங்க, த்ரிஷாவும் இருக்காங்க, ஐஸ்வர்யா லட்சுமியும் இருக்காங்க. அப்புறம் வந்து மலையாள ஆக்டர் வந்து ஜெகமே தந்திரம் படத்தில் வந்து வில்லனாக பண்ணார், அவரு கூட இந்த படத்தில் இருக்கார். அவர் பேர் கூட ஜார்ஜியா சம்திங் ஏதோ தெரில. நாசரும் இந்த படத்தில் இருக்காங்க. அபிராமி kamal சாரோட விருமாண்டி படத்துக்கு அப்புறமா இந்த படத்தில் வந்து இணைந்து ஒர்க் பண்ண போகிறாங்க. பட் அபிராமி kamal சாருக்கு பேரா பண்ணல, ஒரு இம்பார்ட்டன்ட் ரோல் பண்ணுறாங்க. ஸோ இந்த விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்க. நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். Thank you.